செயல்படல என் மீறுதல்களை கிழக்கு மேற்குக்கு அவ்வளவு தூரமா அவ்வளவு தூரமாய் மன்னித்து அவர் என்னுடைய பாவங்கள் எல்லாம் என்ன செய்தாராம் மன்னித்தார் மூன்று வார்த்தைகளை சங்கீதக்காரன் பாவத்திற்கு வித்தியாசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் கவனமாய் கேளணும் கேட்கணும் ஒன்று சின் அப்படின்றார் ஹீ ஹஸ் நாட் டெல்ட் வித் அஸ் அட் ஆஃப்டர் அவர் சின்ஸ் ஒன்று பாவம் சின் என்ற வார்த்தை ரெண்டு அக்கிரமம் இனிகிட்டி என்ற ஆங்கில வார்த்தை மூன்று மீறுதல்கள் டிரான்ஸ்கிரஷன் என்ற வார்த்தை மூன்று வார்த்தைகள் நீங்க படிச்சீங்க இப்போ பத்து பதினொன்று பன்னெண்டு வசனத்தில் படித்து விட்டு கடைசியில் சொல்றாரு அவர் என்னுடைய மீறுதல்களை எல்லாம் எவ்வளோ தூரம் என்னை விட்டு அகற்றிட்டாரா நீங்க செய்தி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அதைய முறைக்கிற மாதிரி பாக்குறீங்கன்னு தெரியல கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீ யாராலும் அளக்க முடியாத அளவிற்கு என் மீறுதல்களை என்னை விட்டு அவர் என்ன செய்துட்டாரா